அனைத்து உயர்தர மாணவர்களுக்கும் வணக்கம். நாங்கள் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், இடவிளக்க படங்களை பொறுத்த வரைக்கும் இந்த குத்துச்சாய்வு மென்சாய்வு எவ்வாறு இலகுவான முறையில் நாங்கள் கண்டுபிடிக்கிறது என்பது தொடர்பாகத்தான் இந்த வீடியோவில் வந்து நான் உங்களோட கலந்துரையாட போகிறேன். தொடர்ச்சியாக 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 7 எழுதுகின்ற மாணவர்களுக்கு ஜூம் கிளாஸ் வந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. நீங்கள் இலங்கையில் எந்த பிரதேசத்திலையும் இருந்தும் என்னுடைய வகுப்பில் நீங்கள் இணைந்து கொள்ள முடியும். இணைந்து கொள்ள நீங்கள் என்ன செய்ய வேணும் என்றால், இங்கு வழங்கப்பட்டிருக்கின்ற இந்த தொலைபேசி இலக்கத்தை கண்டக்ட் பண்ணி என்னோட நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி கொள்ளுங்க கிளாஸில். நாங்கள் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஃபர்ஸ்ட்டுக்கு இந்த மின்சாய்வு எப்படி கண்டுபிடிக்கிறது என்றதை வந்து நாங்கள் இதில் வந்து பார்க்க போகிறோம். நான் உங்களுக்கு இந்த மின்சாய்வை எப்படி இலகுவான முறையில் கண்டுபிடிக்கலாம்ன்றதை உங்களுக்கு பிரதானமாக 4 விடயங்களின் அடிப்படையில் சொல்லித் தரப்போகிறேன். ஃபர்ஸ்ட்டுக்கு உங்களுக்கு இந்த மின்சாய்வு என்றால் என்னன்றது ஃபர்ஸ்ட்டுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேணும். அப்ப மின்சாய்வுன்றது உங்களுக்கு தெரியாமல் விட்டால் உங்களுக்கு மின்சாய்வு கண்டுபிடிச்சிக்க மாட்டீங்க. அப்ப மின்சாய்வுன்றது என்னன்றது உங்களுக்கு கட்டாயம் தெரிஞ்சிருக்க வேணும். அப்ப உங்களுக்கு நான் வரைவிலக்கணங்கள் இதுல நான் உங்களோட பேச போறேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, இந்த மின்சாய்வினுடைய குறுக்கு வெட்டு முகம் எவ்வாறு அமைய பெற்றிருக்கும் என்பது தொடர்பாகவும் நான் இதுல சொல்ல போறேன். அடுத்தது இந்த மின்சாய்வு வந்து உண்மையான நிலப்பரப்பில் எப்படி அமைந்திருக்கும் என்றதையும் வந்து உங்களோட நான் இதுல சொல்ல போறேன். அடுத்தது இந்த மின்சாய்வு தொடர்பாக கடந்த கால வினாக்கள்ல எவ்வாறு வினாவப்பட்டிருக்கிறது என்பதனையும் உங்களுக்கு நான் இதுல காட்டப்போறேன். அப்ப இந்த 4 விடயங்களின் அடிப்படையில நீங்க பார்த்தீங்கன்றால் இனிமேல் உங்களுக்கு மின்சாய்வு தொடர்பாக இப்படி கோடுகள் போட்டு கேட்கப்பட்டால் இலகுவான முறையில நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க. இன்னும் இதுக்கு இந்த மின்சாய்வு போறதுக்கு முதல் இன்னும் ஒரு உங்களுக்கு ஒரு விடயம் தெரிய வேணும் என்னென்றால், இந்த சம உயர கோடுகள் பற்றிய உங்களுக்கு அறிவு உங்களுக்கு கட்டாயம் இருக்க வேணும். நான் இப்ப உங்களுக்கு சம உயர கோடுகள் தெரியும் என்றதன் அடிப்படையில நான் வந்து பேச போறேன் இல்லையா? அப்ப உங்களுக்கு தெரிய வேணும், இந்த தரை தோற்றங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சம உயர கோடுகள் என்றது மிக முக்கியத்துவமான ஒன்று இல்லையா? அப்ப இந்த சம உயர கோடுகளை நீங்க எப்பயுமே என்ன செய்யணும்னா நல்ல வடிவா இடவிளக்க படங்களை அவதானிக்க வேணும். எவ்வாறு அமைய பெற்றிருக்கின்றது என்றதை நீங்க என்ன செய்யணும், நல்ல வடிவாக அவதானித்துக் கொள்ள வேணும். சில இடவிளக்க படங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா சம உயர கோடுகள் மிகவும் நெருக்கமாக இருக்கும். சில இடவிளக்க படங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா சம உயர கோடுகள் மிகவும் ஐதாக இருக்கும் இல்லையா? அப்ப நீங்க இந்த இடவிளக்க படங்களை நல்ல வடிவா அவதானித்துக் கொள்ள வேண்டும். எப்படி அமைய பெற்றிருக்குது என்று சொல்லி வடிவாக நீங்க அவதானித்துக் கொள்ள வேண்டும். அவதானிப்பு தான் இடவிளக்க படங்கள்ல மிகவும் முக்கியமானது ஒன்று. அப்ப இதன் அடிப்படையில தான் என்ன செஞ்சிருக்காங்கன்னா, இந்த உயர்தர மாணவர்களுக்கு 2 பிரிவா பிரிச்சிருக்கிறாங்க இந்த இடவிளக்க படங்களை. எப்படின்னு சொல்லி சொன்னால், உங்களுக்கு இந்த இடவிளக்க படங்களுக்கு 20 புள்ளிகள் வழங்கப்படும் இல்லையா? அந்த 20 புள்ளியில 10 புள்ளிகள் வந்து கண்டுபிடிப்பதற்கும் மற்ற 10 புள்ளிகள் வந்து நீங்க இந்த இடவிளக்க படங்களை பற்றி விவரிக்கிறதுக்கும் உங்களுக்கு வழங்கியிருக்கிறாங்க. ஆகவே அப்ப அவங்க 2 விதத்துல உங்களை என்ன செய்யறாங்கன்னு சொன்னால் பரிசோதிக்கிறாங்க. அப்ப 2க்கு நீங்க என்ன செய்ய வேணும் என்றால் ஆயத்தமாகிக் கொள்ள வேணும். இப்ப நான் உங்களுக்கு அந்த 10 புள்ளிகள்ல எப்படி இந்த மென்சாய்வு குத்திச்சாய்வுன்றதை கண்டுபிடிக்கிறதுன்றதை தான் நான் உங்களுக்கு இதுல சொல்ல போறேன். இப்ப இதுல முதலாவது வரைவிலக்கணங்களை நல்ல வடிவா பார்த்துக் கொள்ளுங்க.
பாருங்க, படிப்படியாக உயர்கின்ற சாய்வினையே மென்சாய்வு என்பதாம். அப்ப உங்களுக்கு வடிய வேணும் சமஉயர கோடுகள் எவ்வாறு அமைய பெற்றிருக்கிறன்றதை பார்க்க வேணும். அப்ப எப்படி அமைய பெற்றிருக்க வேணும் சமஉயர கோடுகள்? இப்ப மென்சாய்வு, உதாரணமா இந்த மென்சாய்வு, குத்துச்சாய்வு, குழிவுச்சாய்வு, குவிச்சாய்வு என்றெல்லாம் இப்படி கோடிட்டு காட்டப்படுறது வழக்கம். அப்ப உங்களுக்கு இடவிளக்க படங்கள் ஒரு கோடு போட்டு காட்டியிருந்தால் உங்களுடைய சிந்தனைகள் என்ன செய்ய வேணும் என்றால், இது ஏதாவது ஒரு குத்துச்சாய்வாக இருக்குமா, அல்லது மென்சாய்வாக இருக்குமா, அல்லது குழிவாக இருக்குமா, குவிச்சாய்வாக இருக்குமா, அல்லது கணவாய், சுவடு, நீர் பிரிநிலம் இப்படியான வினாக்களாக இருக்குமா என்றதை நீங்க யோசிக்க வேணும். இதை விட்டுக்கொண்டு பாறைகள் அல்லது ஏதாவது ஒரு நீர்நிலைகளை பற்றி யோசிக்க கூடாது. நீங்க என்ன செய்ய வேணும்? தரை தோற்றங்களை பத்தி தான் இந்த கோடு போட்டு கேட்கப்பட்டால் நீங்க யோசிக்க வேணும். அப்ப இதன் அடிப்படையில அந்த மென்சாய்வுன்றது எப்படி இருக்க வேணும் என்று சொன்னால், இந்த படிப்படியாக உயர்கின்ற தன்மைகளாக இருக்குமா. இதில் சமஉயர கோடுகள் ஐதாக அமைந்திருக்குமா. அப்ப இங்க இதை நீங்க வடிவா ஹைலைட் பண்ணிக்கொள்ள வேணும், இந்த ஐதான தன்மைகளை. அப்ப மென்சாய்வு என்றும் போது சமஉயர கோடுகள் எப்படி இருக்க வேணும்? ஐதாக அமைய பெற்றிருக்க வேணும். அதே நேரத்துல சமஉயர கோடுகள் இடையே நெருக்கம் காணப்படாது. அப்ப வடிவா ஞாபகம் வச்சிருக்க வேணும். எப்படி இருக்க வேணும்? சமஉயர கோடுகள் ஐதாக இருக்க வேணும், நெருக்கமாக காணப்படக்கூடாது. மேலும் ஐதாக காணப்படும் சமஉயர கோடுகளின் இடைவெளிகள் யாவும் ஏறத்தாழ ஒரே அளவினதாக காணப்படும். அப்ப என்ன, இதுல மூன்று விஷயம் சொல்லியிருக்கிறேன். எப்படி படிப்படியாக என்ன செஞ்சு கொண்டு போகும் அந்த சமஉயர கோடுகள் ஒரு சாய்வினை பெற்றதாக போகும். அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா அதனுடைய அந்த இடைவெளிகளை பார்த்து பாத்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஐதான தன்மைகளாக காணப்படும். அதே நேரத்தில் அந்த சமஉயர கோடுகளினுடைய அந்த இடைவெளிகளை வந்து பாத்தீங்கன்னா ஏறத்தாழ கிட்டத்தட்ட என்ன செஞ்சிருக்கும், ஒரே அளவினதாக காணப்படுமாம் என்ற மாதிரி இங்க சொல்லப்பட்டிருக்குது இல்லையா? அப்ப இங்க இருக்கிற படத்தை நல்ல வடிவா பார்த்துக்கொள்ளுங்க. மென்சாய்வு எப்படி இருக்கும்ன்றது இந்த படத்தினூடாக உங்களுக்கு இலகுவான முறையில கண்டுபிடிக்கிறதுக்கு இலகுவாக இருக்கும். பாருங்க, இதுல இருக்கிற சமஉயர கோடுகளினுடைய இடைவெளிகளை வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இதான் சமஉயர கோடுகளினுடைய இடைவெளிகள். இதை வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே அளவினதாக இருக்குது இல்லையா? இவை வந்து ஆகவும் நெருக்கமாகவும் இல்லை. அப்ப என்ன இருக்குது, இது ஒரு ஐதான தன்மைகளை கொண்டிருக்குது. அப்ப இதுல இருந்து நீங்க உங்களுக்கு ஒரு விஷயத்தை தெரிய வரணும். மென்சாய்வு என்பது வந்து சமஉயர கோடுகளினுடைய இடைவெளி கொஞ்சம் ஐதாக இருக்கும் என்றதை நீங்க என்ன செய்ய வேணும், அடையாளம் கண்டு கொள்ள வேணும். இப்ப பாருங்க, அடுத்தது குறிப்பு என்றதுல உங்களுக்கு சொல்லியிருப்பேன் மிக முக்கியமான ஒரு விடயம். தேசப்படங்களில் இத்தகைய மென்சாய்வானது மிக முக்கியமான ஒரு தரை தோற்றமாக உள்ளது. அப்ப அநேகமான பாறைகள் வந்து மென்சாய்வு அல்லது குத்துச்சாய்வு ரெண்டுலையும் தான் அநேகமாக இருக்கும். அதனாலதான் இது இந்த விஷயத்தை இதுல சொல்லியிருக்கிறேன். ஆனால் பரீட்சைகளில் அதிகம் கேட்கப்படும் ஒன்றாகவும் காணப்படுகின்றது. அது உண்மை. ஏன்னு சொல்லி நான் கடந்த காலங்களில் வந்திருக்கின்ற வினாக்களை உங்களுக்கு ஒப்பிட்டு காட்டுறேன். இத்தகைய மென்சாய்வானது அதிகமாக இரு ஆங்கில எழுத்துக்களில் ஒரு கோடு இட்டு காட்டப்படுவதாக உள்ளது. அப்ப நான் சொல்லியிருக்கிறேன் இல்லையா, ஒரு கோடு போட்டு கேட்கப்பட்டால் நீங்க என்ன செய்யக்கூடாது, தேவையில்லாத விஷயங்களை யோசிக்க கூடாது. இப்ப நான் இதுல பிரதானமா ரெண்டு விடயங்களை பத்தி தான் கதைக்க போறேன்னு சொல்லிட்டேன் இல்லையா? அப்ப இந்த கோடு போடுறதுல மிக முக்கியமானது ஒன்றுதான் வந்து இந்த மென்சாய்வு. ஆகவே இந்த மென்சாய்வு என்று எப்படி இருக்கும், ஒரு கோடு போட்டு காட்டியிருப்பாங்க. அது பாருங்க, ஏபி என்று இருக்கலாம், அல்லது சிடி என்று இருக்கலாம், XY என்று இருக்கலாம். இப்படி ஏதோ ஒரு ஆங்கில எழுத்துக்களை பயன்படுத்தி கோடிட்டு காட்டியிருப்பாங்க. அப்ப இந்த இதுல இருக்கிற படங்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படித்தான் என்ன செஞ்சிருக்கும், இந்த மென்சாய்வு அமைய பெற்றிருக்கும். அதே நேரத்துல பாருங்க, நான் கீழே உங்களுக்கு இந்த குறுக்கு வெட்டு முகத்தை போட்டிருக்கிறேன் பாருங்க. அதை இந்த குத்துச்சாய்வு மென்சாய்வையும் ஒப்பிட்டு காட்ட வேண்டும் என்பதன் அடிப்படையில வந்து இதுல போட்டிருக்கிறேன் பாருங்க. மென்சாய்வு பாருங்க, ஒரே பாருங்க எப்படி மெது மெது மெதுவாக என்ன செஞ்சிருக்குது, ஒரு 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 சாய்வினை பெற்றிருக்குது. இப்ப குறிப்பாக நீங்க இதை எப்படி யோசிங்கன்னு சொல்லி சொன்னால், இப்ப இந்த இருக்கிற உச்சியில போய் ஒரு ஆள் நிக்கிறாருன்னு வச்சுக்கொள்ளுங்க. இந்த உச்சியில ஒரு ஆள் நிக்கிறான்னு வச்சுக்கொள்ளுங்க. இவர் இப்ப கீழே விழுந்தால் இந்த மென்சாய்வில இவர் என்ன செஞ்சாருன்னா உருண்டு கொண்டு வருவார். மென்சாய்வில் என்ன செய்வார், உருண்டு கொண்டு வருவார். ஆனால் குத்துச்சாய்வில இருந்து கீழே விழுந்தாரண்டால், இவர் இங்கிருந்து விழுந்தாரண்டா இங்க கொண்டு கீழே விழுவார். அப்ப விளங்க வேணும், இந்த குத்துச்சாய்வுன்ற எப்படி இருக்கும், ஒரு சாய்வான போக்கினையும், இந்த சாரி மென்சாய்வுன்றது ஒரு சாய்வான போக்கினையும், குத்துச்சாய்வுன்றது ஒரு குத்தான போக்கினையும் கொண்டதாக இருக்கும். இப்ப உதாரணத்துக்கு நீங்க இதுல ஒரு ஆளை நின்றுட்டு இவர் கீழே விழுந்தாருன்னா எப்படி போவாருன்றதை கொஞ்சம் கற்பனை செய்து பார்த்தீங்கன்னா இலகுவான முறையில் உங்களை அதை அடையாளம் கண்டு கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதுல பாருங்க, உண்மையான நிலப்பரப்புல ஒரு மென்சாய்வு வந்து எப்படி இருக்கும்ன்றது இதுல காட்டியிருக்கிறேன் பாருங்க. பாருங்க, ஒரு சாய்வான போக்குல இருக்குது இல்லையா? இப்படித்தான் என்ன செஞ்சிருக்கும் என்றால் இந்த மென்சாய்வுகள் அமைய பெற்றிருக்கும். ஆகவே இப்போ உங்களுக்கு மென்சாய்வுன்றது வந்து ஒரு அளவுக்கு கிளியரா இருக்கும் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். மென்சாய்வுன்றதுக்கு ஒரு அளவுக்கு நீங்க கிளியர் ஆயிருப்பீங்க. ஓகே, இது இப்ப கடந்த காலங்கள்ல எவ்வாறு வினாவப்பட்டிருக்குன்னு சொல்லி பாருங்க. குறிப்பாக 2021 22ஆம் ஆண்டு கால பகுதியிலையும், 2020ஆம் ஆண்டு கால பகுதியிலையும், 2013ஆம் ஆண்டு, 2008ஆம் ஆண்டு, இந்த 4 ஆண்டுகளையும் நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்க. எப்படி சமயுற கோடுகள் ஒரு ஐதான போக்கினை கொண்டிருக்கிறதுன்றதுல வந்து காட்டுறேன் பாருங்க. இங்க பாருங்க, இந்த சமயுற கோடுகளை வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு ஐதான போக்கு இல்லையா? இதுக்கு இருக்கும் இது அந்த அந்த சமயுற கோடுகளுக்கு இடையில இடைவெளிகளை வந்து பாத்தீங்கன்னா ஒரு சம அளவான தன்மைகளாக இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு சம அளவானதாக இருக்குது. அதே போல 2020ஆம் ஆண்டு எடுத்து பாத்தீங்கன்னாலும் கிட்டத்தட்ட ஒரு என்ன ஒரு ஐதான போக்கினையும் கிட்டத்தட்ட ஒரே அளவின அதாக இருக்குது இல்லையா? அதே போல 2013 எடுத்து பாத்தீங்கன்னாலும் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. அப்ப இப்படியாக கேட்கப்படுகின்ற போது, அதே போல 2008ஆம் ஆண்டு, அப்ப இப்படி கேட்கப்படுகின்ற போது உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்க வேணும்? ஆகவே இது ஒரு மென் சாய்வாகத்தான் இருக்கும் என்றதை நீங்க என்ன செய்யணும், அடையாளம் கண்டு கொள்ள வேணும். ஓகே, இப்ப மென்சாய்வு மட்டும் போட்டு கதைச்சுப்பட்டு உங்களோட விட்டுருந்தா விளங்காது. அப்ப மென்சாய்வு கதைச்சுன்னா உங்களோட குத்துச்சாய்வும் கதைக்க வேணும், எப்படி இருக்க வேணும் என்று. அப்ப நான் உங்களுக்கு குத்துச்சாய்வை பத்தி சொல்றேன் பாருங்க. குத்துச்சாயும் அதே போலதான் இல்லையா?
அப்ப பாருங்க, மென்சாய்வு எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்த்துக்கொள்ளுங்க இல்லையா? அதே போல இப்ப குத்துச்சாய்வு எப்படி இருக்குதுன்றதை இந்த படங்கள்ல பாருங்க. பாருங்க, குத்துச்சாய்வு எப்படி இருக்குதுன்னு. இப்ப ஃபர்ஸ்ட்டுக்கு இதுல வரைவிலக்கணங்கள் சொல்லியிருக்கிறேன் பாருங்க. சமயுர கோடுகள் மிகவும் நெருக்கமாக காணப்படுவதால் அதனை குத்துச்சாய்வு எனலாம். பாருங்க, இங்க பாருங்க இந்த படத்தை, சமயுர கோடுகள் எப்படி நெருக்கமாக இருக்குது. ஆனால் இந்த மென்சாய்வு பாருங்க, சமயுர கோடுகள் எப்படி இருக்குதுன்னு. அப்ப இது ரெண்டையும் நீங்க என்ன செய்யலாம், ஒப்பிட்டு பார்க்கலாம். பாருங்க, இது எவ்வளவு நெருக்கமாக இருக்குது, இது எவ்வளவு ஐதாக இருக்குதுன்னு. ஆகவே இப்படி நெருக்கமாக இருக்கிறதா தான் அதை நாங்க என்ன சொல்றோம், குத்துச்சாய்வு என்று சொல்லி சொல்றோம். சில சந்தர்ப்பங்களில் சமயுர கோடுகளின் உயரம் குறைந்த பகுதிகளில் இருந்து உயரம் கூடிய பகுதி வரை ஒன்றுடன் ஒன்று பின்னியதாகவும் நெருக்கமானதாகவும் காணப்படும். பாருங்க, இந்த இருக்கு ஒரு பின்னியதாகவும் ஒரு நெருக்கமான தன்மைகளையும் கொண்டதாக இருக்குமா. இதுல நான் குறிப்பு என்று சொல்லி எழுதியிருக்கிறேன் பாருங்க. தேசப்படங்களில் இத்தகைய குத்துச்சாய்வானது மிக முக்கியமான ஒரு தரை தோற்றமாக உள்ளது. அதனால் பரீட்சைகளில் அதிகம் கேட்கப்படும் ஒன்றாகவும் காணப்படுகிறது. இதுக்கும் ஆங்கில எழுத்துக்களால கோடு போட்டு காட்டியிருப்பாங்களாம். அப்ப ஆங்கில எழுத்துக்களால கோடு போட்டு காட்டுற ஃபர்ஸ்ட் கொண்டு பார்த்துட்டு மின்சாய்வு, அடுத்தது பார்க்கிறோம் என்ன, குத்துச்சாய்வு இல்லையா? அந்த மின்சாய்வு எப்படி இருக்கும், சமயுர கோடுகள் ஐதாக இருக்கும், குத்துச்சாய்வு வந்து நெருக்கமாக இருக்கும். பாருங்க எப்படி கோடு போட்டு காட்டியிருக்காங்கன்னு. இந்த ABCDE ஏதோ ஒரு ஆங்கில எழுத்துக்களை பயன்படுத்தி உங்கள்ட்ட என்ன செய்வாங்க, கோடுட்டு கேட்பாங்க இந்த குத்துச்சாய்வை பொறுத்த வரைக்கும். அதே போலதான் இந்த குத்துச்சாய்வினுடைய குறுக்கு வெட்டு முகம் தந்திருக்கிறேன். அதே நேரத்துல உண்மை நிலப்பரப்பு எப்படி இருக்குன்னு பாருங்க. பாருங்க, இதுல இருந்து பாருங்க, இருந்தா இருக்கிற உச்சியில இருந்து ஒரு ஆள் கீழே விழுந்தார் என்றால் எப்படி இருக்கும் என்று யோசிச்சு பாருங்க. எப்படி இருக்கும், அவர் கிட்டத்தட்ட இறந்து விடுவார் இல்லையா? ஒன்று காயங்களும் ஏற்படும் அவருக்கு இல்லையா? அப்ப அப்படி யோசிச்சு பாருங்க. ஆனால் மென்சாயுல அவர் என்ன செய்வார், கீழே விழுந்தார் என்ன செய்வார், உருண்டு கொண்டு வருவார். பாருங்க, இங்க இருந்து விழுந்தார் எப்படி செய்வார், கீழே உருண்டு கொண்டு வருவார். அப்ப இதுல இருந்து உங்களுக்கு இந்த பாறைகள் உண்மையா நிலப்பரப்புல என்ன செய்யலாம், இந்த குத்துச்சாயும் மின்சாயும் உங்களுக்கு இலகுவான முறையில கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கும். இது வந்து கடந்த காலங்கள்ல எப்படி கேட்கப்பட்டிருக்குன்னு பாருங்க. பாருங்க, இதனுடைய சமயுர கோடுகளுடைய இடைவெளியை பாருங்க, இவ்வளவு நெருக்கமாக இருக்குதுன்னு பாருங்க. இதை ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். அதே போல இதுவும் என்ன இருக்குது, சமயுர கோடுகள் இடைவெளி மிக மிக நெருக்கமானதாக இருக்குது. அதே போல இதுகை 2003ஆம் ஆண்டு வந்திருக்கிறது பாருங்க. அதே போல 2002ஆம் ஆண்டு வந்திருக்கிறது. இப்ப உங்களுக்கு ஒரு இதை யோசனை வரலாம், என்னது இதே போலதானே நாங்க இந்த இருக்குது எது இந்த 2021 22லயும் பார்க்க ஒரு கொஞ்சம் நெருக்கமாகத்தான் இருக்குது, ஏன் இதை நாங்கள் குத்திச்சாய் வந்து எடுக்கக்கூடாது? அதே போல இங்க வந்து பாத்தீங்கன்னா 2003 2002ஆம் ஆண்டு காலப்பகுதியிலும் அதே மாதிரி தானே இருக்குது, அப்பயே நாங்கள் இதை மின்சாய்வு எடுக்க இயலாது என்று சொல்லி உங்களுக்கு என்ன செய்யலாம், ஒரு யோசனை ஒன்று வரலாம். ஆனால் நீங்க இதை என்ன செய்ய வேணும் என்று சொல்லி சொன்னால் கொஞ்சம் அந்த பாறைகளினுடைய குறுக்குவெட்டு முகத்தையும் கொஞ்சம் நீங்க அவதானிக்க வேணும். அது எப்படி நீங்க உங்களுக்கு அவதானிக்கிற கெப்பாசிட்டி வரும் என்றால் இது நீங்க நிறைய பிராக்டிக்கல் செய்தாதான் உங்களுக்கு வரும் பிள்ளைகள். விளங்குதா? அதை எப்பயுமே ஞாபகம் வச்சிருக்க வேணும். ஏனென்றால் இதுக்கு பேரே வந்து பிராக்டிக்கல் ஜியோகிராஃபி தான். நீங்க சும்மா பாடமாக்கி எழுதுற இது எழுதுகிற ஒரு பாடம் இல்லை இந்த ப்ராக்டிக்கல் ஜியோகிராஃபி. அப்போ செய்முறை புவியியலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன செய்ய வேணும், நிறைய ப்ராக்டிக்கல் எடுக்க வேணும். அப்போ இப்படியான ப்ராக்டிக்கல் மாணவர்களுக்கு கொடுக்க வேணும் என்றதன் அடிப்படையில் தான் நான் பிள்ளைகளுக்கு இந்த ஜூம் கிளாஸ் வைத்து பிள்ளைகளுக்கு, அதாவது கஷ்டப்பட்ட பிள்ளைகளை பெரும்பாலும் அடையாளப்படுத்தி தான் நான் இந்த விஷயங்களை செய்து கொண்டு போகிறேன். குறிப்பாக நான் நினைக்கிறேன் இடவிளக்க படங்கள் தெரியாது, மற்ற மற்ற சாப்டர்களும் விளங்காமல் இருக்கிற பிள்ளைகள் மிக விரைவான வகையில் வந்து இந்த ஜூம் கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. ஏனென்றால் நிறைய பிள்ளைகள் இதில் படித்து கொண்டிருக்கிறாங்க. நிறைய பிள்ளைகள் இதில் இப்போ இடவிளக்க படங்கள் செய்ய பழகிட்டாங்க. இப்போ நான் ஒரு ஜூம் கிளாஸில் அவங்களுக்கு படிப்பிச்சுட்டு ஒரு இடவிளக்க படங்கள் போட்டேன்னு சொல்லி சொன்னால் அடுத்த நாளே அவங்க என்ன செஞ்சிருவாங்கன்னா எழுதி வடிவாக போட்டுருவாங்க. அப்போ என்னன்னு சொன்னால் நீங்கள் நிறைய ப்ராக்டிக்கல் செய்ய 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 தான் உங்களுக்கு என்ன செய்யும் என்றால் இந்த கண்டுபிடிப்புன்றது வந்து உங்களுக்கு என்ன செய்யும், ஞாபகம் வரும். சும்மா பாஸ் பேப்பர்கள் இருக்கிறது மட்டும் படிச்சு கொண்டு போனால் உங்களுக்கு இது ஞாபகம் வராது. புது புது நிறைய 92 இடவிளக்க படங்கள் இருக்குது இல்லையா, 92 இடவிளக்க படங்களும் நீங்க செய்து பார்த்து கொண்டு போனீங்கன்றால் எப்படி எப்படி ஒவ்வொரு இடங்கள்லையும் வந்து இந்த குத்திச்சாய்வு, மின்சாய்வு, அதே நேரத்தில் குழிவுச்சாய்வு, குழிவுச்சாய்வு இருக்குதுன்றதை அடையாளம் கண்டீங்கன்றால் இலகுவான முறையில உங்களால 10 புள்ளிகளை வந்து எடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்ப நான் உங்களுக்கு இந்த வீடியோவில மென்சாய்வும் குத்திச்சாய்வும் எப்படி இருக்கும், அதை எப்படி கண்டுபிடிக்கிறது என்றதன் அடிப்படையில நான் உங்களுக்கு பேசியிருக்கிறேன். இன்னும் ஒரு வீடியோவில உங்களுக்கு நான் இந்த ஒரு இடவிளக்க படங்களை காட்டி அதுல எப்படி குத்திச்சாய்வு மென்சாய்வு எப்படி கண்டுபிடிக்கிறது என்றதை வந்து இன்னும் ஒரு வீடியோவில் நான் என்ன செய்யறேன்டா உங்களுக்கு செய்து போடுறேன். எனவே மாணவர்கள் எனது ஜூம் கிளாஸ்ல இணைய விரும்பினால் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் இதில் இருக்கிற நம்பர்களை நோட் பண்ணி எனக்கு ஹோல்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு ஜூம் கிளாஸில் ஜாயின் பண்ணுறதுக்குரிய வாட்ஸ்அப் லிங்க் உங்களுக்கு நான் அனுப்புவேன். இதுக்கு எனக்கு நார்மல் ஃபோன் எடுத்தாலும் நான் பேசுவேன். அதே நேரத்தில் எனக்கு வாட்ஸ்அப்பும் இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டிங்கனாலும் நான் உங்களுக்கு என்ன செய்வேன்னா ரிப்ளை பண்ணுவேன். சரி பிள்ளைகள், உங்களுக்கு இந்த ரெண்டு, இந்த குத்திச்சாய்வு மென்சாய்வு என்கின்ற இந்த ரெண்டு வினாக்களும் வந்து உங்களுக்கு இலகுவான முறையில் கண்டுபிடிப்பீங்க என்ற ஒரு நம்பிக்கையோட இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி.